இன்றைய நாளிலும் உங்களுக்கான வார்த்தை வந்து திறந்த வாசல். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடியினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். இந்த வசனம் உண்மையில் பரலோக ராஜ்யத்துக்குரிய வாசலை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் அவருடைய வசனத்தை கை கொண்டு நாங்க நடக்கிற பட்சத்தில் எங்களுக்காக தேவன் உண்டு பண்ணின பரலோக ராஜ்யத்தினுடைய வாசலை அவர் திறந்து வைப்பாராம். அதை யாரும் பூட்ட முடியாதென்று தேவன் இந்த இடத்துல சொல்லுகிறார். ஒரு வாசலை தேவன் திறப்பாரா இருந்தா அதை யாருமே பூட்ட முடியாது. வெளிப்படுத்தல சொல்லப்பட்டிருக்கு, ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடி பூட்டுகிறவருமா இருக்கிற சர்வ வல்லமையுடைய தேவன். அதாவது அவர் ஒரு வாசலை திறப்பாரா இருந்தா அதை யாருமே பூட்ட முடியாது. அதே நேரம் அவர் பூட்டுவாரா இருந்தா அதை யாருமே திறக்க முடியாது. தேவன் ஒரு வாசலை எங்களுக்கு பூட்டுகிறார் என்றா அதிலிருந்து ஏதோ ஒரு வகையில் தேவன் எங்களை காப்பாற்றுகிறார். எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஆயிரம் தீமைகள் மத்தியிலும் தேவன் எங்களை நன்மையாலே நிரப்பி நடத்துகிறார். தேவன் பூட்டினா அதுவும் நன்மைக்கென்று சொல்லி அந்த வாசலை விட்டு நாங்க வரும்போது எங்களுக்கென்று ஆசீர்வாதமாய் தேவனாலே உருவாக்கப்பட்ட வாசல் திறந்து கொடுக்கப்படும். ஏசாயாவில நாங்க பார்க்கிறோம், வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷத்தையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையலையும் நான் உனக்கு தருவேன் என்று அந்த வசனம் சொல்லுது. அதாவது வெண்கல கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறித்து என்று அந்த வசனம் சொல்லுது. அதாவது பூட்டப்பட்ட கதவை திறக்கலாம், அல் மறுபடியும் பூட்டலாம். ஆனா உடைக்கப்பட்ட கதவை திறக்கவும் முடியாது, பூட்டவும் முடியாது. தேவன் ஒரு கதவை திறக்கிறாரா இருந்தா அவரே சொல்றார், அந்த கதவை உடைப்பாரா. அப்படி உடைக்கப்பட்ட கதவை யாராலேயுமே பூட்ட முடியாது. அவருடைய நாமத்தை மறுதலிக்காமல் அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறவர்களுக்கு பரலோக ராஜ்யத்தினுடைய கதவையே தேவன் திறந்து தரும்போது தேவன் கொடுத்த இந்த வாழ்க்கையில தேவனால திறக்க முடியாத கதவென்று எதுவுமே இல்லை. ஊழிய பாதையிலேயோ அல்லது எங்களுடைய சாதாரணமான வாழ்க்கையிலேயோ ஏதாவது ஒரு தடையோ அல்லது ஏதாவது திறக்கப்படாத கதவுகளோ இருக்கிற பட்சத்தில் நாங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் தேவனை நோக்கி பார்க்கும்போது அந்த கதவுகள் எல்லாவற்றையும் உடைத்து தேவன் எங்களுக்காக உண்டு பண்ணி வைத்திருக்கிறதான அந்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். அவர் திறந்தால் மாத்திரம்தான் அது ஆசீர்வாதமாகவும் இருக்கும். தேவன் கதவை திறந்தாலும் நன்மைக்கே, கதவை பூட்டினாலும் நன்மைக்கே. Have a hopeful day.